இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் காலை முதல் பெய்து வரும் மழை, பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படாததால் மாணவர்கள் அவதி. நடிகர் விஜய் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வது சரியே, புதுச்சேரியில் நடிகர் பார்த்திபன் பேட்டி. பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து விமர்சனம். தமிழக முதல்வரின் படத்தை கிழித்து புதுச்சேரி பாமகவினர் போராட்டம். புதுச்சேரியில் காலை முதல் மழை பெய்து வரும் நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படாததால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளிக்கு சென்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் இன்று காலை முதலே மிதமான மழை பெய்தது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகினர். இந்த நிலையில் புதுச்சேரியில் காலை முதல் மழை பெய்து வந்த போது புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்காததால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி சென்றனர். மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதும் புதுச்சேரியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அளிக்காமல் அலட்சியமாக இருந்ததால் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் மழையில் நனைந்தபடி சென்றனர். விஜயின் அரசியலை தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக தான் பார்ப்பதாகவும் அரசியலில் அவர் திமுகவை எதிர்ப்பதுதான் சரியான விஷயம் என இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் தெரிவித்துள்ளார். மேலும் தானும் ஒரு நாள் கட்சி ஆரம்பிக்க உள்ளதாகவும் தன் அரசியல் யாரையும் சார்ந்து இருக்காது எனவும் அவர் கூறியுள்ளார். கொரோனா காலத்தின் போது புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டன. புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பு கட்டணத்தை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து திரைத்துறையை சேர்ந்த பலர் வலியுறுத்தி வந்த நிலையில் புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்புகளுக்கான கட்டணம் வெகுவாக குறைக்கப்பட்டது.
இந்த நிலையில் படப்பிடிப்புக்கான கட்டணத்தை குறைத்த முதலமைச்சர் ரங்கசாமியை நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் படப்பிடிப்பு கட்டணத்தை குறைத்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த கட்டணம் இன்னமும் குறைக்கப்பட்டால் புதுச்சேரியில் சுற்றுலா மேம்படும், நிறைய படப்பிடிப்பு நடைபெறும், உலகின் மிக அழகான கடற்கரை நகரங்களில் புதுச்சேரியும் ஒன்று என தெரிவித்தார். தொடர்ந்து நயன்தாரா தனுஷ் விவகாரம் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த பார்த்திபன், நயன்தாரா தனுஷ் இடையிலான கருத்து வேறுபாடு சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஒரு பக்கம் தனுஷ், ஒரு பக்கம் நயன்தாரா. இதில் திருமணம் ஒன்றிற்கு வந்த அவர்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் அமர்ந்திருந்தது பார்ப்பதற்கு நன்றாக இருந்தது. நாம் பார்வையாளர்கள், அதனால் இரு தரப்பையும் நான் ரசிக்கிறேன் என கூறினார். தொடர்ந்து திரைத்துறையில் சமீப காலங்களாக விவாகரத்து அதிகரித்து வருகிறது என செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்த வருடம் விவாகரத்து வருடம் போல, அதனால் தான் நிறைய விவாகரத்து செய்திகள் வந்துள்ளது. நான் ரகுமான் சாருடன் கிட்டத்தட்ட 22 ஆண்டு காலங்களாக பழகியுள்ளேன். அவர் மிகவும் தூய்மையானவர். அவரை போல ஒரு சிறந்த மனிதர் உலகிலேயே கிடைக்க மாட்டார். அதனால்தான் விவாகரத்து அறிவித்த போது மனைவியே அவரை பற்றி யாரும் தவறாக பேச வேண்டாம் என கூறியுள்ளார். அவர்கள் விவாகரத்து விஷயத்தில் நாம் தலையிட்டு இருக்கக்கூடாது, அவசரப்பட்டு கருத்து கூறிவிட்டோமோ என தோன்றுகிறது என கூறினார். தொடர்ந்து நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த பார்த்திபன், விஜயின் அரசியலை தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக நான் பார்க்கிறேன். ரஜினி, கமல் அரசியலுக்கு வரும்பொழுது கூட இவர்கள் வந்து என்ன செய்து விடுவார்கள் என விமர்சனங்கள் இருந்தது. அதுபோல விமர்சனங்கள் தான் தற்போது விஜய்க்கும் உள்ளது. ஆனால் அவருடைய எழுச்சி என்பது மிகவும் பிரமாதமாக உள்ளது. அவர் அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்களை அடைவார் என கூறினார். மேலும் விஜய் திமுகவை எதிர்ப்பதுதான் சரியான விஷயம். அரசியல் என்றால் இன்று யார் ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்களை எதிர்ப்பதுதான். கடந்த காலங்களில் எம்ஜிஆரும் அதைத்தான் செய்துள்ளார் என கூறிய அவர், எனக்கும் அரசியலில் பயங்கர ஈடுபாடு உள்ளது. நானும் ஒரு நாள் கட்சி ஆரம்பிப்பேன். என் அரசியல் யாரையும் சார்ந்து இருக்காது. புதிய பாதை தொடங்கி என்னுடைய அனைத்து படங்களிலும் அரசியல் உள்ளது. எனக்கும் அரசியல் விருப்பம் உள்ளது. ஆனால் அது இப்போது இல்லை என கூறினார். தொடர்ந்து பேசிய பார்த்திபன், இன்று சமூகத்தில் பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு உள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை, பாதுகாப்பு தேவை என கூறி நாம் தான் அவர்களை பலவீனம் ஆக்கி விடுகின்றோமோ என்று தோன்றுகிறது. ஒரு ஆணை விட பெண் தான் வலிமையானவர் என கூறினார். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதித்திருந்த நிலையில் தனியார் படகு சவாரி நிறுவனங்கள் ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகளை கடலுக்கு அழைத்து சென்றுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது புதுச்சேரியில் மிதமான மழை பெய்து வருகிறது. கடல் மிகவும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் இரண்டாவது நாளாக கடலுக்கு செல்லாமல் தங்கள் படகுகளை தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். ஆனால் தனியார் சுற்றுலா படகு நிறுவனங்கள் மீன்வளத்துறையின் உத்தரவை மதிக்காமல் ஆபத்தை உணராமல் சுமார் 50க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை 5க்கும் மேற்பட்ட படகுகளில் கடலுக்குள் அழைத்து செல்கின்றனர். அதன்படி தனியார் சுற்றுலா படகு சவாரி மையத்திலிருந்து கிளம்பி முகத்வாரம் மற்றும் அதனை சுற்றி சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அழைத்து சென்று மீண்டும் படகு சவாரி மையத்திற்கு வந்தடைகிறது. கடல் மிகவும் சீற்றத்தோடு காணப்படுவதால் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்லும் தனியார் படகானது கடல் சீற்றத்தால் மிகவும் தள்ளாடியவாறே செல்கிறது. மேலும் இவர்கள் ஆபத்தை உணராமல் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து விமர்சனம் செய்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க கோரி புதுச்சேரியில் பாமகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஸ்டாலின் புகைப்படத்தை செருப்பால் மிதித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதலமைச்சர் அதானி குழும நிறுவனரை சந்தித்து பேசியது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் அளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை விடுத்திருந்தார். இதுகுறித்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ராமதாஸிற்கு வேறு வேலை இல்லாததால் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார், அதற்கு பதிலளிக்க முடியாது என தெரிவித்தார். பாமக நிறுவனர் குறித்து தமிழக முதலமைச்சரின் இந்த பதிலுக்கு பாமகவினர் மட்டுமன்றி பல்வேறு அரசியல் கட்சியினரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக முதல்வரின் பேச்சை கண்டித்து புதுச்சேரி பாமகவினர் ராஜீவ்காந்தி சிலை 4 முனை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஸ்டாலின் புகைப்படத்தை சாலையில் போட்டு காலால் மிதித்தனர். அப்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்த பேச்சுக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் அவரது பேச்சை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் சமாதானப்படுத்தி கலைய செய்தனர்.
அவருடைய இல்லத்திலே ஏன் சந்தித்தார் என்ற ஒரு வினாவை எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அவருக்கு வேலை இல்லை, ஏதாவது பேசுவார் என்று சொல்லி மிகப்பெரும் ஒரு தலைவரை, ஒரு பொறுப்புள்ள ஒரு முதல்வர், அது அந்த தகுதி இல்லாத முதல்வர், அவர் இப்படியெல்லாம் பேசுவது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்லாது அனைத்து பொதுமக்களும், அனைத்து தமிழ்நாடு புதுவையை சேர்ந்த மக்களும் கொதித்தெழுந்துள்ளார்கள்.
புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு 10 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் கூலி தொழிலாளிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
புதுச்சேரி கோவிந்தசாலை பிரியதர்ஷினி நகர் கண்டாக்டர் தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் அந்தோணி என்கிற குருராஜ். இவர் 3 சக்கர சைக்கிள் ஓட்டும் தொழிலாளி. இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு அதே பகுதியில் வசிக்கும் 10 வயது சிறுமி விளையாடி கொண்டிருந்த பொழுது சிறுமிக்கு இனிப்பு வாங்கி கொடுத்து அவரை தனது வீட்டுக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது குறித்து சிறுமி அவரது பெற்றோரிடம் தெரிவித்ததை தொடர்ந்து அவர்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அந்தோணி மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த 3 வருடங்களாக புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த நிலையில் இன்று விசாரணை முடிந்து அந்தோணி மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 11,000 ரூபாய் அபராதமும் விதித்து போக்சோ நீதிமன்ற நீதிபதி சுமதி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினருக்கு 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் அரசுக்கு நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. தொடர்ந்து தண்டனை விதிக்கப்பட்ட அந்தோணி என்கிற குருராஜ் காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். புதுச்சேரியில் கனமழை பாதிப்பு குறித்து 112 1077 ஆகிய கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் 9488981070 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் பொதுமக்கள் தங்களது புகார்களை தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ள நிலையில் 29ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனிடையே கனமழையை எதிர்கொள்ளும் வகையில் புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 112 1077 ஆகிய கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் பொதுமக்கள் தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம் என்றும், பொதுமக்கள் நலனுக்காக தகவல்களை தெரிவிக்கும் வகையில் 9488981070 என்ற வாட்ஸ்அப் எண்ணையும் பயன்படுத்தி புகார் தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். ஜிப்மர் ஊழியர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பாக இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26ஆம் தேதியான இன்று கொண்டாடப்பட்டது. ஜிப்மர் ஊழியர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் ஊழியர்கள் நலச்சங்கம், ஜிப்மர் பணியாளர் நலச்சங்கம் சார்பாக இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26ஆம் தேதி தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் ஊழியர்கள் நலச்சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் SC ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் டாக்டர் லெனின் பாபு பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட SC ST மற்றும் சிறுபான்மையினர் நல சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் ஜிப்மர் ஊழியர் நல சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தலைவர் வேல்முருகன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியின் நிறைவில் மதன் நன்றி கூறினார்.
உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் கலைஞர் நூலகம், மருத்துவ முகாம், நலத்திட்ட உதவிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நிதிஷ், அகிலன் ஆகியோர் ஏற்பாட்டில் மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறப்பு விழா, கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் விழா, பல்நோக்கு மருத்துவ முகாம் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை மாநில இளைஞரணி அமைப்பாளர் MLA Sampath வரவேற்று பேசினார். மாநில துணை அமைப்பாளர் குமார் முன்னிலை வகித்தார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா விழாவிற்கு தலைமை வகித்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மொழி போர் தியாகிகளை கௌரவித்து மற்றும் தெருவோர வியாபாரிகளுக்கு தட்டுவண்டிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பல்நோக்கு இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். மணக்குள விநாயகர் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவ குழுவினர் நடத்திய இலவச மருத்துவ முகாமில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். இந்த விழாவில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் முகிலன், உத்தமன், ரெமி எட்வின், தாமரை கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் பாஜக மாநில முன்னாள் துணைத் தலைவர் செல்வத்தை பாஜக மாநில துணைத் தலைவர் ராஜசேகரன் நேரில் சந்தித்து மருந்து செலவிற்கு நிதி வழங்கினார். புதுச்சேரி மாநில முன்னாள் இந்து முன்னணி மாநில தலைவரும் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில துணைத் தலைவரும் அலுவலக பொறுப்பாளருமான செல்வத்திற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் வீட்டிலேயே தொடர்ந்து சிகிச்சை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வரும் செல்வத்தை அவரது இல்லத்தில் சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து விசாரித்தார். தொடர்ந்து அவரது மருத்துவ சிகிச்சைக்காக நிதி உதவியையும் அவர் வழங்கினார். வறுமை ஒழிப்பை வலியுறுத்தி சென்னையை சேர்ந்த இளைஞர் 1,00,000 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து அவர் வாழ்த்து பெற்றார். சென்னையை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் கோவிந்த் சந்திரா இவர் வறுமை நீங்கி ஏழைகளே இல்லாத உலகை உருவாக்க வலியுறுத்தி நாள்தோறும் 40 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். கடந்த ஜூலை 25ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் உள்ள அப்துல் கலாம் நினைவிடத்தில் இருந்து தொடங்கி கேரளா சென்று பின்னர் தமிழகம் வழியாக புதுச்சேரி வந்த அவர் சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பயணம் வெற்றி பெற வாழ்த்து பெற்றார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் 2030இல் வறுமை இல்லா உலகம் என்ற திட்டத்தின் கீழ் ஐநா வெளியிட்ட கொடியில் முதலமைச்சர் ரங்கசாமி கையெழுத்திட்டார். தொடர்ந்து சென்னை சென்று அங்கு தமிழக முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற உள்ளார். மேலும் 6 ஆண்டுக்குள் 195 நாடுகளுக்கு சென்று பிரச்சாரம் செய்து 2030ஆம் ஆண்டு டிசம்பர் 31இல் அப்துல் கலாம் நினைவிடத்தில் நடைப்பயணத்தை முடிக்கவும் கோவிந்த் சந்திரா திட்டமிட்டுள்ளார்.
புதுச்சேரியில் காலை முதல் விட்டு விட்டு மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று காலை முதல் புதுச்சேரி நகர பகுதி மற்றும் கிராமப்புறங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்த மாதம் 7ஆம் தேதி டார்ஜிலிங் மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த ரஞ்சித் சேத்ரி வயது 32 என்ற நபர் அவருடைய உறவினரை தேடி புதுச்சேரி வந்துள்ளார். வந்த இடத்தில் அவர் எடுத்து வந்த பேக் மற்றும் தன்னுடைய செல்போன் தொலைந்து விட்டது. செல்போனில் தான் ஜிபே மூலமாக அவர் பணம் செலுத்தி வந்தார். புதுச்சேரியில் தெரிந்தவர்களோ வேறு எந்த உறவினர்களோ இல்லாத நிலையில் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வந்து தன்னுடைய செல்போன் காணாமல் போனது சம்பந்தமாக புகார் கொடுத்து மேலும் தன்னுடைய நிலைமையையும் விளக்கி சொல்லியுள்ளார். அப்போது பணியில் இருந்த காவலர் ஜெயக்குமார் மற்றும் கமலி ஆகிய இருவரும் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்து அவர் ஊர் திரும்ப தேவையான பணத்தை கொடுத்து காவலர் ஜெயக்குமார் பேருந்து நிலையத்தில் அவரை இறக்கிவிட்டு வந்திருக்கிறார். ஊர் திரும்பிய ரஞ்சித் சௌத்ரி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தனக்கு உதவி செய்த போலீசாரை பாராட்டியே ஆக வேண்டும் என்று இன்று காலை 10 மணிக்கு காவல் நிலையம் வந்து தன் கைப்பட இந்தியில் ஒரு கடிதம் எழுதி கொடுத்து அவர்களுக்கு உதவிக்காக கொடுத்து அனுப்பிய பணத்தையும் திருப்பி கொடுத்து நன்றி தெரிவித்தார். மேலும் அவர் வரும்பொழுது அவருடைய உறவினர்கள் 2 பேரையும் அழைத்து வந்து போலீசாரிடம் நெகிழ்ச்சி பொங்க தங்களுடைய நன்றியை தெரிவித்து சென்றார். மேலும் இது பற்றி ரஞ்சித் சௌத்ரி தெரிவிக்கும் பொழுது, எனக்கு அப்பா அம்மா இல்லை, இந்த விஷயத்தில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அதனால் போலீசுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று தன்னுடைய உறவினர்களையும் 2 பேரையும் அழைத்து கொண்டு வந்து இன்று நன்றி தெரிவித்தேன் என்று நெகிழ்ச்சியோடு கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் காலை முதல் பெய்து வரும் மழை, பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படாததால் மாணவர்கள் அவதி. நடிகர் விஜய் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வது சரியே, புதுச்சேரியில் நடிகர் பார்த்திபன் பேட்டி. பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து விமர்சனம். தமிழக முதல்வரின் படத்தை கிழித்து புதுச்சேரி பாமகவினர் போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.